ஒரு கையில் வந்து கலப்பை, இன்னொரு கையில் வந்து கருங்காலி உலக்கையும் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்க அன்னை வராகிய உண்மையாக வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது மாதிரி தரையிலே விளையக்கூடிய எல்லா கிழங்கு வகைகளும் அம்மாவுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நவராத்திரி கும்பிட்றாங்க. இது வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பானது. 10 நாள் தசரா விழான்னு சொல்லி நிறைய இடங்களில் பண்ணுவாங்க. அது வட மாநிலங்களில் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து குலசேகரப்பட்டினங்கிற இடத்துல பண்ணுவாங்க. அதாவது அந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது வந்து வராகி அம்மனுக்காக செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறை. எதுக்காக நம்ம வழிபடணும் அப்படின்னா, அன்னை வராகியை கும்பிட்டவங்க யாருமே வந்து எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். ஏன்னு சொன்னால் எத்தனையோ ரூபங்களில் தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணுறோம். இப்போ வந்து பிரித்தியாங்கிற அம்மா வழிபாடு பண்ணுறோம். அவங்க வந்து இந்த செய்வினை குறைபாடுகளை நீக்கி வைப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு போகிறோம். அது மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறோம். இப்படி வெவ்வேறு விதமான தெய்வங்களை வழிபாடு பண்ணாலும் இந்த அன்னை வராகிக்கிட்ட வந்து ஒரு குணம் என்னென்னா, ஒருத்தன்ட்ட உண்மையான பக்தியும் நேசமும் அன்பும் இருந்துச்சுன்னு சொன்னால் அவனுக்காக தன்னுடைய அத்தனை பலத்தையும் இழக்கக்கு தயாராக இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பற்றுள்ள தாயுள்ளம் கொண்ட அன்னை அப்படின்னா அது varahi amman தான். அப்படிப்பட்ட இந்த வராகி அம்மனுக்கு வந்து 9 நாட்களும் இரவு நேரத்தில், அதாவது இரவு நேரம்னா நடுராத்திரின்னு கணக்கெடுக்க வேண்டியதில்லை, 6 மணிக்கு மேலே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மனுக்கு வந்து வராகி அம்மனுக்கு வந்து வழிபாடு பண்ணலாம். இது நாம் கோயில்களில் போய் செய்யலாம். இப்போ தஞ்சாவூரில் வந்து பெரிய கோயிலில் வந்து varahi amman இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் சில ஊர்களில் முக்கியமான ஊர்கள்ல எல்லாம் வந்து சிவன் கோயிலே விட நிறையா வராகி இருக்காங்க. அப்படியே இல்லைனாலும் கன்னிமாரில் 7 கன்னிமாரில் 5வது அமர்ந்திருக்கவங்க வந்து varahi amman. இப்போ 7 கன்னிமார்களில் வராகி வந்து எப்படி வந்தாங்கன்னா, அந்த ஒரு பண்டகாசுரன் அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக 7 கன்னிமார்களாக அன்னையை வந்து ஆதிபராசக்தி உருமாறி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக வந்து போரிட்டாங்க. அப்படி வந்து அந்த பண்டகாசுரனை அழித்தாங்க. அதில் வந்து varahi amman ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவளாக இருக்கிறாள். அவள் கையில் வந்து ஒரு கையில் வந்து கலப்பை, இன்னொரு கையில் வந்து கருங்காலி உலக்கையும் இருக்கும். அதே போல் சங்கு சக்கராயுதம் எப்படி விஷ்ணுக்கிட்ட இருக்கோ அது மாதிரி, அதே மாதிரி சிவன்கிட்ட இருக்கிற நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண் போல் அன்னை வராகிக்கு மூன்றாவது கண் இருக்கும். அப்போ மும்மூர்த்திகளும் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய மகாசக்தி அப்படின்னு வராகியை சொல்லப்படுது. ஸ்ரீ சக்கரத்தில் மகாமேரு அப்படிங்கிற அந்த ஸ்ரீ சக்கரத்தில் அந்த பிந்துவுக்கு காவலாக இருக்கக்கூடியவளாக அன்னை வராகியை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிந்து புள்ளிங்கிறது வந்து அன்னை பராசக்தியினுடைய சொரூபம். அதுக்கு மேலே எந்த சக்தியும் இல்லை. அவளுக்கு காவலாக இருக்கக்கூடிய தளபதியாக இருக்கக்கூடிய அந்த varahi amman வந்து இந்த ஆஷாட நவராத்திரிங்கிற இந்த 9 நாட்கள் வழிபாடு பண்ணும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, அதே போல் கடனில் இருக்கிறவங்க, நோய் நொடியில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் சண்டை சத்தம் இருக்கிறவங்க, சட்டத்தின் மூலமாக வழக்குகள் வந்து நிறையா சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, பொது எதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்க அன்னை வராகிய உண்மையாக வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இப்போ வந்து இந்த வராகி அம்மனை எப்படி வழிபாடு பண்ணுறது? ஒவ்வொரு நாளும் இரவு நம்ம படமே இல்லை, varahi amman படமே இல்லைன்னா பரவாயில்லை, விளக்கேற்றி அந்த விளக்கு ஒளியில் varahi amman இருக்கிற மாதிரி வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரத்தில் அந்த தியானம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை பாருங்கள். அந்த தீபத்தின் ஒளியிலேயே வந்து வராக முகத்தோடு அவள் உங்களுக்கு காட்சி கொடுப்பான். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தியானவள் இந்த varahi amman. அவங்கள வந்து ஒவ்வொரு நாளும் இரவு அந்த 6/7/2024லேருந்து 15/7/2024 வரைக்கும் அம்மாவுக்கு வந்து இந்த ஆஷாட நவராத்திரின்னு இந்த வருடம் கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் வந்து ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி வைத்து, அல்லது varahi amman படம் இருந்தால் படம் வைங்க, சிலை இருந்தால் சிலைக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி நல்ல வாசனை திரவியங்களை அவள் மேலே தெளித்து, அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து இந்த அபிஷேகம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க சிலைகள் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். சிலைகள் இல்லாதவங்க படத்தை வந்து ஒரு நம்ம பன்னீர் அல்லது பஞ்சகவியம் இது மாதிரி எதையாவது அந்த அம்மா மேலே தெளிச்சுட்டு, அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், இது மாதிரி பத்தி, சாம்பிராணி, இது மாதிரி வாசனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அந்த இடத்து முன்னாடி வச்சு செவ்வரளி பூவாலையோ மறிக்கொழுந்தாலையோ இந்த மாதிரி போட்டு வைங்க. மஞ்சள், விரலி மஞ்சளை மாலையாக கட்டி போடலாம். இது மாதிரி அவளுக்கு என்னென்ன பிரியமாக இருக்கோ அது மாதிரி செய்யலாம். அவளுக்கு நெய்வேத்தியம்னு ரொம்ப பிடித்தமானது என்னென்னா மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது மாதிரி தரையிலே விளையக்கூடிய எல்லா கிழங்கு வகைகளும் அம்மாவுக்கு வந்து பயன்படுத்தலாம். மாதுளை அந்த முத்துக்கள் வந்து ரொம்ப பிரியப்படுவா. மாதுளை முத்துக்களை தேனில் கலந்து வச்சு அந்த அம்மாவுக்கு நைவேத்தியம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ ஒரு சின்ன சீட்டில் எழுதி அந்த இடத்துல விளக்கு கடியில் வச்சு வேண்டிட்டு அந்த விளக்கு குளிரும்போது அதை எடுத்து அந்த பேப்பரை எடுத்து ஓடுற தண்ணியில் போட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையெல்லாம் முழுமையாக தீர்ந்துடும். இந்த 9 நாளும் நவராத்திரியை தவறாமல் அம்மாவை வந்து வழிபாடு பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் என்னால் அவ்வளோ தூரம்லாம் பண்ண முடியாது, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா வந்த நேரத்தில் அம்மாவுடைய அந்த ஐம் க்ளீம் சவ் வாராகி நம அப்படிங்கிற மகா மந்திரத்தை ஒரு 108 தடவை, குறைஞ்சபட்சம் 21 தடவை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு வாழைப்பழத்தை மட்டுமாவது வச்சு நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய முழுமையான வேண்டுதல் ரொம்ப அற்புதமாக நிறைவேறும். இது வந்து கண்கண்ட உண்மை. எல்லோரும் இந்த varahi amman இப்போ இங்கே எனக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இந்த varahi amman இதே ஆஷாட நவராத்திரி அன்றைக்கி தான் நாங்கள் வந்து யாகம் வளர்த்து முதன் முதல்ல கொண்டு வந்து இந்த இடத்துல நாங்கள் வச்சோம். இன்றைக்கு வரைக்கும் இந்த கும்பிட்டுட்டு போனவங்க எல்லாருமே வந்து சக்தியாக இருக்கிறாங்க. அம்மா அற்புதமாக பண்ணுறாங்க, எவ்வளவோ விஷயங்களை நடத்தி கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் உங்கள் குடும்பமும் வளமாக வாழுங்க, நலமாக இருப்பீங்க. எப்போதும் varahi அம்மனை சிந்தித்து varahi அம்மனை நினைத்து வழிபாடு பண்ணுறவங்க எப்பயுமே கைவிட மாட்டா, உண்மையாக இருப்பாள். உறுதியோடு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களை வந்து எப்பயும் கைவிட மாட்டா. நல்ல அன்புள்ள தெய்வம், தாயுள்ளம் கொண்ட தெய்வம்னா அது varahi amman தான். நிச்சயமாக நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.